ஹரி ஓம் சிவாய் நம ஓம் சங்கரலிங்காய நமக இப்போ நம்ம எந்த மலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம தவம் பண்ணிட்டு இருக்க பிரம்ம ரிஷி மலை இந்த பிரம்ம ரிஷி மலை வந்து இரநூத்தி பத்து சித்தர்களால் வாழப்பட்டு இன்றளவும் இருந்துட்டு இருக்காங்க நம்ம எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ இந்த மலையில வந்து தவம் பண்ணா நமக்கு கிடைக்கும் இங்கே வந்து வாழை குரு ஞானி முனிகளும் மகாலிங்க சுவாமிகளும் தலையாட்டி சித்தரும் இருக்காரு தலையாட்டி சித்தர் தான் இந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இன்றளவும் வாழ்ந்துட்டு இருக்காரு ஜீவ ஐக்கியமானார்னு எல்லாரும் சொல்றோம் ஜீவ முக்தம் பெற்றாலும் இந்த நிலையில இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு நமக்கான ஞான நூலையும் நமக்கான ஞானத்தை கொடுக்கறவர் யாரு அப்படின்னா தலையாட்டி சித்தர் இந்த சித்தர்கள் இங்கே இருக்க வாழ்ந்துட்டு இருக்க அத்தனை சித்தர்களுக்கும் தலையாய சித்தர் என்றது குறிப்பிடத்தக்கது அவர் மருத்துவம் பற்றி சொல்லியிருக்காரு இன்றளவும் இங்கே வந்து அமாவாசை யாகம் நடக்குது சித்தர்களுடைய சங்கமம் இருக்கு இங்கே வர முடியணும்னு நினைக்கிறவங்களால வர முடியாது அந்த சித்தர்களுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த இரநூத்தி பத்து சித்தர்களையும் நம்ம அருள் கேட்டு பெற முடியும் அப்படின்றது இந்த மலையோடைய ரகசியம் எல்லாராலையும் ஏற முடியாது ரொம்ப எளிமையாக பாக்கிறதுக்கு இருக்கும் ஆனா மன வலிமையும் சித்தர்களுடைய திருவருளும் இருந்ததுன்னா இந்த மலையில நம்மளால தடம் பதிக்க முடியும்ன்றது இறைவன் கொடுத்த வாக்கு சிவாய் நம்ம இந்த பிரம்ம ரிஷி மலையுடைய பாதை நம்ம காமிக்கிறோம் இந்த இரநூத்தி பத்து சித்தர்கள்ல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தலையாய சித்தர் வந்து இவங்களுக்கெல்லாம் தலைவர் யாரு அப்படின்னா தலையாட்டி சித்தர் தலையாட்டி சித்தர் கிட்ட நம்ம போய் எந்த ஒரு விஷயத்தை இங்க இருந்து நம்ம மனசுல நினைச்சு கேட்டோம் அப்படின்னா அவரு அப்படியே தருவாரு அப்படின்றது இன்னொரு ரகசியம் ஆனா தலையாட்டி சித்தரை எல்லா டைமும் பார்க்கலாமா அப்படின்னா பார்க்க முடியாது எவனுக்கு ஒரு சனி திசையினால் சனியினால் பாதிக்கப்பட்டு சனி கிரகங்கள்னால் வரும் தோஷங்களை அவனால அனுபவிச்சு கடக்கவே முடியலன்னு சொல்றவனுக்கு மட்டும்தான் தலையாட்டி சித்தரோடைய யோகமும் அருட்கரணையும் கிடைக்கும் இங்க இன்னும் ஞானகுரு சுவாமிகள் இருக்காங்க மகாலிங்க சுவாமிகள் இருக்காங்க அன்னை சித்தர் மனிதர் இருக்காங்க அவங்களுடைய சார்பா இன்னமும் இந்த மலையில வந்து யாகங்கள் நடந்துட்டு இருக்கு தெய்வங்களுக்கெல்லாம் அதிபதி ஆதிசக்தி தாய் அங்கால பரமேஸ்வரி இந்த ஆதிசக்தியை வர்ணனைக்க வார்த்தையால் பேரால் எதையும் சொல்ல முடியாது பல உருவங்களையும் பல பெயர் நாமங்களையும் கொண்டவளே அங்கால பரமேஸ்வரி அங்கேயர் கன்னியாகவும் கா காளியாகிய நம்ம காளியா வச்சுக்கிறவளோன்னு சொல்லலாம் வேண்டத்தக்க அறிவோய் நீ எப்படி நம்ம எந்த ஒரு பொருளை வேணும்னு சிவத்திட்ட வேண்டோமோ அதுக்கு முழுமையான உயிர் கொடுக்குறவங்க அங்காள பரமேஸ்வரி இன்னைக்கு நம்ம இந்த அவ தாயை பற்றி பார்க்குறதுக்கு அவ அனுமதிச்சதுனால இந்த மண்ணுக்கு கூப்பிட்டதுனால இந்த மண்ணில் வந்து நிற்கிறோம் நம்ம எந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினச்சமோ நினச்சி கேட்குறோம் அப்படின்னா பிரம்ம ரிஷி மலைக்கு எதுப்பறம் வந்து இந்த அங்காளமண்ட்டை வேண்டுதல் வச்சு இவங்களுக்கு நெய் தீபம் போட்டோம் அப்படின்னா இவ முழுக்க கொடுக்குறா காளியும் அவளே அங்காளியும் அவளே அதனாலதான் அவ பேர்ல அங்காள கால பரமேஸ்வரி காலத்தை அழித்தவள் காலனை கடந்தவள்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான் இந்த தாயை பத்தி வார்த்தையால் அளவிட முடியாது அளவிட முடியாத கருணை கொண்டவதான் இந்த அங்காளி இந்த மலைக்கெல்லாம் அதிபதியா காவல் தெய்வமா அன்னை சொரூபமா விளங்குறா ஞானம் யாருக்கெல்லாம் ஞானம் ஞானத்தின் பாதை தன்னை யாருன்னு அறியணும்னு அண்ணாமலை நோக்கி நம்ம போறோமோ அதே மாதிரி பிரம்ம ரிஷி மலையை நோக்கி போகும்போது அவங்க ஞான தேடலுக்கான விடை அங்க வச்சிருக்காங்கன்றது தெய்வ வாக்கு தெய்வம் கொடுத்த பரிசு சித்தர்கள்னால் கொடுக்கப்பட்டது பௌர்ணமி தினத்துல அங்க தங்குறவங்களுக்கு பல அதிசயங்கள் நடந்திருக்கு என் வாழ்க்கையிலயும் பல அதிசயங்களை நிகழ்த்தி கொடுத்துருக்காங்க பல சித்தர்களின் தரிசனத்தை நம்ம பார்த்திருக்கோம் பொதுவா நைட்ல தங்கணும் தங்க முடியாதவங்க அவங்களோட ஒரு நாலஞ்சு மணி நேரம் இருந்தா கூட அவங்களுடைய உணர்வுகளை நம்ம ஸ்பரிசத்தை உணர முடியும் ஸ்பரிச தீசை சித்தர்களால் வழங்கப்படும் தீட்சை நிலையை இந்த பிரம்மரிஷி ரிஷி மலையில பிரம்மனே கொடுக்கறாரு எம்பெருமான் ரூபத்துல அப்படின்னு கொடுக்குறாங்க ரிஷிகளின் தலைவர் தலையாட்டி சித்தர்கள்னால் வரப்பட்டது ஒரே மலையில இவ்வளவு சித்தர்கள் வாழ்வாங்களா அப்படின்னா சித்தர்கள் சங்கமிப்பாங்க ஆனா இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அதுதான் இங்க அந்த பேர் வரதுக்கான காரணம் காகபூஜண்டர் மெயினா இருக்காருங்கய்யா ஐயா மூலிகையே சொல்லி கொடுக்கறாரு ஆஹ் தலையாட்டி சிதற நான் பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்னு சொல்ல முடியாது உணர்ந்திருக்கேன் பல விஷயங்களை கொடுத்துருக்காரு ஏன் நான் பார்த்தேன்னு நான் சொல்லக்கூடாது அப்படின்னா எந்த ஒரு தெய்வத்தை நம்ம பார்த்தாலும் பார்த்தவர் கண்டவர் விண்டிலை விண்டவர் கண்டில்லை அதுக்கப்புறம் பேச்சு இல்லை மூச்சு இல்லை தவ தவநிலையில கொண்டுட்டு போய் வச்சிருக்காங்க பல புண்ணிய வேலைகள் நம்மளால் இந்த கர்மா இந்த உடலால் இயக்கப்படணுன்றது இறைவன் கொடுத்த ரகசியம் அதனால அதை பயன்படுத்திட்டு இருக்கோங்க ஐயா என்ன நீங்க எதுவுமே கொண்டு போய வேணாம் போகணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தையும் பிறரால் பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூடாதுன்ற ஒரு தூய ஆன்மாவை கொண்டுட்டு போனீங்கன்னாவே போதும் எதுவுமே வேண்டாம் நீங்க அங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்க ஜீவராசிகளுக்கு உணவு எடுத்துட்டு போகலாம் நம் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாத பல ஜீவராசிகள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு தேவையான அன்னபட்சிகள் எடுத்துட்டு போகலாம் தீபம் ஏத்தலாம் அங்கே நீங்க எதிர்பார்க்கற பெரிய கிராண்டா இருக்குமான்னா இருக்காது சித்தர்கள் எல்லா கண்ணுக்கும் காட்சி கொடுக்க மாட்டாங்க சித்த நிலையில் இருக்கும் சித்தர்களுக்கு மட்டுமே காட்சி கொடுப்பாங்க அதை பொழுது அவங்களுடைய கனவு அவங்களுடைய கர்மாலருந்து எழுபது சதவீதம் கடந்திருந்தால் சித்தர்களை உணரப்பெறலாம் ஆஹ் காவி உடையில ஜடாமுடியோட நான் ஒரு நாலஞ்சு ஐயாவை பார்த்துருக்கேன் ஒரு மலைக்கு மேலே நான் தங்கியிருக்கேன் காலையில அதிகாலையில இருக்கும் ஏறும்போது கொஞ்சம் ட்ரக்கிங் கொஞ்சம் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணும்போது ஒருத்தர் வந்து என் பொம்பளை இதெல்லாம் ஈஸியா இருக்கும் வா பாத்துக்கலாம் அப்படின்னாரு அதுக்கப்புறம் என் உடல்ல இருக்க வழி எதுவும் தெரியல மேலே போய் உட்காந்து தவத்துல உட்காரும்போது அவரே வந்து என்ன கீழே சொன்னது பொருந்துச்சா ஏத்துக்கிட்டியா உனக்கான அது கிடைச்சிருச்சு போ போ அப்படின்னு சொல்லி அனுப்புனாருங்க ஐயா அதே சித்த தரிசனத்தை நான் மேல பார்த்தேன் நல்ல பழுத்த பழம் காவி உடையில ஒரே ஒரு துண்டுதாங்க ஐயா அவரை நான் திருப்பி எங்க சந்திச்சேன் அப்படின்னா தலையாட்டி சித்தராசிரமத்துல இன்னமும் இருக்காரு இவரை சந்திச்சு ஒரு லாஸ்டா சொல்லணும் அப்படின்னா முப்பது நாளைக்கு முன்னாடிங்க ஐயா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் ஒவ்வொரு முறையும் அதுக்கப்புறம் நான் அதே சித்த நிலையில அதே யார ஒருத்தரை நான் எனக்கு காட்சியாக காமிச்சாங்களோ அவரை நான் சந்திச்சேன் எங்க சந்திச்சேன் தலையாட்டி அதெல்லாம் உணர்தல்ல வந்து சிவம் எப்படி இன்ஃபினிட்டி முடிவு இல்லாதோ அதே மாதிரி தாங்க இதை விட இன்னொரு சிறப்பு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா தலையாட்டி சித்தர் ஆசிரமத்தில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்காங்க அங்கே சித்தர்கள் நமக்கு காட்சி கொடுப்பாங்க எப்படி திருவண்ணாமலையில் நம்ம சித்தர் தரிசனம் பார்க்குறோமோ அதே மாதிரி அங்கே நவக்கரக பள்ளிகள் இருக்காங்க அவங்க நவக்கிரகங்களும் நமக்கு காட்சி கொடுத்தாங்க அப்படின்னா சனி தோஷத்துல இருந்து முற்றிலுமே நம்ம விலகிடுவோம் அப்படின்றது அவங்க கொடுத்த வாக்குங்க அதே மாதிரி பிரம்ம ரிஷி மலையிலயும் மலையிலயும் அதே மாதிரி தீபம் உண்டுங்கய்யா ஐயா உண்டுங்க ஐயா அதே மாதிரி கார்த்திகை தீபம் ஏத்திட்டு இருக்காங்க ஐயா என்ன இங்கேயும் அவ்வளவு பெரிய கொப்பரை கொடுக்கறாங்களா அப்படின்றது கிடையாது இங்கே அதை விட ஒரு நார்மலானது இங்கே எல்லாருமே இதை பயன்படுத்துறல இதுக்கு எல்லாமே முழு காரணம் யாருன்னா அன்னை சித்தராசம் மட்டும்தாங்க ஐயா கொடுக்குறாங்க ஸ்பான்சர்ஸ் டோனர்ஸ் எல்லாமே இங்கே வந்து மூணு நாள் தாங்க ஐயா மூணு நாள் தான் இங்கே ஏத்துனும் இங்கேயுமே ஒரு ஐநூறு பேர் பக்கம் வராங்க ஐயா இங்கே கொஞ்சம் தெரியாது பிரம்ம ரிஷியோட மலையுடைய தன்மை யாருக்கும் தெரியாது எல்லாமே ஞானத்தோடைய உச்சியில் இருக்கவங்க மட்டும்தாங்க ஐயா இங்கே வர முடியும் இங்கே கிடைக்கும் அந்த பரிசம் மட்டும்தான் இங்கே கிடைக்கும்

அவங்களுக்கு எந்த ஒரு இடருமே இல்லாம அவங்களை கூட்டிட்டு போய் அந்த திவ்ய தரிசனம் காமிச்சு கொண்டு வந்து விடுறாங்க ஐயா thank you